ஒரு வண்டியை ஓவர்டேக் பண்ணி போறியா?
இண்டிகேட்டர் போடு.
பொறுமையாக போ, நான் எடுத்துக்கிறேன்.
இந்த மாதிரி டார்க்கா இருக்காதா?
பிரேக் பண்ணாமல் இருக்கணும். பைக் வரப்போகுது, இல்லைன்னா ஆந்திரா போலீஸை மாட்டினா எவ்வளோ ஃபைன் போடுவாங்க.
வீடியோ கரெக்ட் தட கர்மாந்திரமே என்ன
ஏய், ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்குப்பா.
இல்ல, இதான் ரெக்கார்டு.
எங்க ஆகுது?
இல்லை இல்லை, சாரிப்பா, சரி நான் பார்க்கல அது.
நான் அப்ப நீங்க ஓட்டக எல்லாம் வேஸ்ட்னா.
இப்ப பண்ணிட்டோம்ல ஓட்டக்க.
இல்லை இல்லை இருக்கு. அப்படி நான் கட்டு.
மழை சூப்பரா இருக்கும். இந்த இடத்துல இல்ல, லேண்ட் ரேட்டு கம்மியா தானே இருக்கும். இன்னும் ஒரு கிலோமீட்டர்ல கட்டிருக்கணும்.
ஒரு கிலோமீட்டர்
இவன் கட்ட வச்சிட்டான்.
அவரே மாட்டேன்றானே.
ஏற்கனவே நான் அவன் அந்த பக்கம் அடிக்கிறான்.
அதான் கேட்டேன். ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கூட சார் எப்படின்னா, நாங்க ஒரு எயிட் டு நைன் மெம்பர்ஸ், நாங்க எல்லாருமே ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் கேர்ள்ஸ், மீதி எல்லாம் பாய்ஸ். வெளியே போலாம் ட்ரிப்பு பிளான் பண்ணுவோம் சார். ட்ரிப்பு பிளான் பண்றப்ப எல்லார்கிட்டயுமே கேட்போம், எல்லாருக்கும் ஓகேவா, இந்த டேட் ஓகேவா?
அதான் நான் ஜாலியா இருக்கேன்.
தோசை தோசை தீஸ்கோ, இட்லி தீஸ்கோ.
அப்படியா?
பாறை இருந்தா தண்ணி.
பாறையிலேயே தண்ணி இருக்குன்னு சொல்லுவாங்க, நான் பாறையில தண்ணி இருக்காதுன்னு.
அது செடியோட மரம் இது.
ஆமா, அதோட செடியோட அம்மா அப்பாங்க
அந்த செடியோட மரம். அப்ப அதுதான்.
கீழே கொட்டிருக்கு இலை, அந்த இலை அந்த இலை தான் போட்டு
ஆ அதெல்லாம் காஞ்சு போய்.
டிசம்பர் டைம்ல மழை இன்னும் நல்லா இருக்கும் போலண்ணா.
ம் கல்கி ஆசிரமம் வரோம்டா. இப்போ இதான் நினைக்கிறேன். நான் நான் ட்ரெஸ்ஸில் நான் வாஷிங் மிஷின் வச்சுருக்கானுங்க. உள்ளே போட்ட உடனே வெளியே ஆகிறதுக்கு.
ஓவர்டேக் ஓவர்டேக்
ஓட்டம் பண்ண எதிரில் வண்டி வருது.
இப்போ என்னை எங்கே கடத்தி கொண்டு போகிறீங்க? ம்
எடு. ஆ டக்குனு எடு. ஆன் பண்ணு.
பண்ணியாச்சு பண்ணியாச்சு. விழுந்துருண்ணா அது.
கான்ஃபிடென்ட் வாழ்க்கையில் கான்ஃபிடென்ட் ரொம்ப முக்கியம்.
சிக்கியா இது வளைஞ்சு வளைஞ்சு போடணும்.
வண்டி ஆட்டோ ஓட்டுறேன்.
ஆ நான் ஆட்டுறேன் வண்டியை
எடு.
எத்தனை எத்தனை
கண்ணாடி கிட்ட போ.
எத்தனை ஹெச்பி
மதனா என் வியூ நீங்க மறைக்கிறீங்க.
லாங்கில் எங்கே
ஹெச்பி பெட்ரோல் பங்கு. ஏன்னா டேய் ஒன்று நான் எடுக்கணும், இல்லைனா நீ எடுக்கணும்.
இது வந்து அப்படியே வியூவில் அது அப்படியே போகும். இல்லை சூப்பராக
ஆ எத்தனை கண்ணாடி தந்துச்சு.
இரு இரு, நீ போ. அப்படியே வட்டி ஓட்டு.
சேக் ஆகுதுடா. பாரா பாரா, பிரேக் போடாமல் ஓட்டுன்னு போடா. பிரேக்கில் இந்த கலர்.
குரங்கு தான் ஜாஸ்தியாக இருக்கும் இந்த இடத்துல.
நிறைய இருக்கா?
நாய் மாதிரி அங்கே இங்கேயும் போயிட்டு இருக்கணும் குரங்கு.
இங்கே குரங்கு ஜாஸ்தி. ரோடு நம்ம ஊரில் நாய் எப்படி போவோம், அதே மாதிரி குரங்கு போவோம்.
ஏத்து மேல
ஆறுண்ணா நீ பயப்ப பயப்பட மாட்டேது பாருங்கண்ணா அதெல்லாம்.
ரெண்டு பரோட்டா
அப்போ
போயிடுச்சா?
போயிடுச்சு போயிடுச்சு.
போயிடுச்சு, அது போகுது.
எல்லா வீட்டுக்கு
போதும், கட் பண்ணிக்க. கொஞ்சம் கொஞ்சம் தூரம் போனேன்னு கட் பண்ணு.
இருங்க, இந்த ரோடு முடிஞ்சிட்டான்.
இல்லை அப்படியே ஹீட்டா அவ்வளோ ஹைட்லாம் போக முடியாது.
ஏன்னா
யானாவா
ஏறி பார்க்கலாம்.
விட மாட்டாங்கடா.
இங்க இருக்க நல்லா இருக்குண்ணா ரோடு. பெரிய மலைலாம் ஏற விட மாட்டாங்கண்ணா.
இது இங்கேருந்து பார்க்கறதுக்கு ஒன்று சின்னதாக இருக்க மாதிரி தான் இருக்கும்.
ம்
ஆ
ஆனால் உள்ளே நீ போக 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 மேலே ஹைட்டு போயினே இருக்கும். அது
நீ எப்போ போயிட்டு வந்தா?
நம்ம தான் நீ போகணும் மேடம். ஒரு மணி நேரமாக நடந்து அது வீக் டேஸ்ல நீச்சல் தெரியாதா?
தெரியாதா உங்களுக்கு?
யா எனக்கு தெரியாது.
மதனா உங்களுக்கு உங்களுக்குண்ணா
எனக்கும் தெரியாதுடா.
ம்
என்ன மூணு பேருக்கு தெரியலன்றீங்க?
இல்ல, இந்த பக்கம் லெஃப்ட் ரைட் பிரேக் பண்ணாம இரு.
வண்டிகள்
அப்படியே ரோடு தெரியுற மாதிரியே இருக்கும். ஏய், யாரும் போகல போல, நிறைய பேர். நம்ம தான் இருப்பாங்க நினைக்கிறேன்.
அப்படியே இதுக்கப்புறம் எடுத்துகிட்டே இரு. ஆ அப்படியே
அவனும் வீடியோ தான் எடுக்கிறாங்க.
ஏய் இவனுங்க கேஷ் தாண்டா கேட்பானுங்க, காசு யாரும் வச்சிருக்கா?
காசு இருக்கு இருக்கு, என் கவலைப்படுறேன்.
வச்சுக்கடா.
எவ்வளோ? எட்டு ரூபா தானே?
இல்லை காருக்கு டோக்கன் கேட்பானுங்க, ஒரு ஆளுக்கு தனித்தனியாக கேட்பானுங்க.
எவ்வளோ கேட்குறான்னு பாரு.
சரிங்களா? நீங்கள் கட்டணுமா?
ஃபோர் வீலரு முந்நூறுரூவாயா பண்ண முடி போடுறது. இழுக்கிறதுக்கு ஸ்ட்ரென்த்துக்கு தான் பாருங்க.
நீ ஆ மாட்டேன் பாட்ட போ.
கை மாட்டி போகுது. மாட்ட மாட்டணுமா?
எத்தியாடா ஃபுல்லாக தெரியுற மாதிரி.
ம் நான் போயிட்டு தான் இருக்கேன்.
இன்னும் எவ்வளோ தூரம் இங்கே இந்த?
ட்ரிங்கிங் வாட்டர்
ஆள் தான் வந்துட்ட உள்ள. நீ நாங்கள் உள்ளே போனே வண்டி பார்க் பண்ணிட்டு
உள்ளுக்குள்ள இன்னும் ஒரு நாலு கிலோமீட்டர் போனான்.
இன்னுமா போனோம்.
ஆமாம், இன்னும் ஒரு மூணு கிலோமீட்டர் போனான் அங்கே.
கொஞ்சம்
ஏன் அன்னைக்கு டோக்கன் எடுத்துட்டு
ஆ
அதாவது நம்ம வீட்டிலேருந்து பாய் கடை எல்லாம் முகலே போக தூரம் நடக்கும் இப்போ.
ரெண்டு நிமிஷம்.
எஸ் அஃப்கோர்ஸ் அங்கே தான் நீ நடந்தே தான் வரணும். பாய் கிடையாது, நீ வீட்டிலேருந்து போகிற வரைக்கும் நடந்து வரணும்.
ஆ நம்ம வீட்டிலேருந்துண்ணா
டேய் ஆமாம், போகிறது அஞ்சு கிலோமீட்ரு.
போரூர் இருக்கா? அண்ணா போரூர் எட்
அவன் ஆன் பண்ணி தான் வச்சிருக்கான்.
சூப்பராக இருக்கு லொக்கேஷன்.
ஆ
ஏய் எவர்ற நேரு
நம்ம தடா ஃபாரஸ்ட்டுக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டோம்.
உள்ள மேலே ஏறலாமா?
இதுதான் வந்து மலைக்குரங்கு. ஆந்திரா ஃபாரஸ்ட்ல இருக்கிற பெரிய மலைக்குரங்குனா இதான் பார்த்துங்க.
டானா டான் டான் கம்பீரமா நடந்து போறாங்களே.
ஆமாம், இப்போ வந்து நாங்கள் நம்ம வந்து இப்போ வந்து தடா ஃபாரஸ்ட்டுக்கு வந்துருக்கிறோம். தடா ஃபாரஸ்ட்டில் வந்து அப்போ வந்து போக போகிறோம் வாங்க. இல்லை மலை மேலே போக போகிறோம் வாங்க.
போட்டுடலாமா?
எந்த கிரீமும் வேண்டாம், போ ஏறுங்க டக்குன்னு நான் எடுக்கிறேன்.
போய் தண்ணியில் இறங்க போகிற.
இங்கேருந்து கரெக்டாக ஒன்றரை கிலோமீட்டர் உள்ள அந்த ஃபாரஸ்ட்டு போகிறதுக்கு. அந்த முதல்ல ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்கும். அந்த இடத்துக்கே இங்கேருந்து ஒன்றரை கிலோமீட்ரு.
இது என்ன ரூட்னா?
அதான் தண்ணி அங்கேருந்து வர்றது கீழே மேலேருந்து.
சும்மா தண்ணி இல்லை, இறங்கி குளிக்கலாம், சும்மா நின்றுட்டு வரலாம்.
அந்த ஸ்விம்மிங் பூல்லாண்டேருந்து அந்த மேலே அருவி ஊற்றுது பார்த்தியா? அங்
இதுக்கேவா?
லைட்டு
அதான் நான் ரெண்டு பேர் வராங்கன்னு சொன்னீங்க சர்ச்சில் இருந்து.
மனிதர்கள் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல,
அதையும் தாண்டி புனிதமானது.
புனிதமானது.
சேர்த்து வச்சு கொடுப்பாங்க. டேய் டேய் போதும்டா, கிளிக். அங்கே செலவே அவ்வளோ ஆகுதில்ல. இல்லை ஐயாயிரம் ரூபாய்.
ஆமா. எவ்வளோ நேரு அது உக்கடக்கு
ஏ பாபு
பாபு நான் கூட்டு வந்துருக்காங்கண்ணா.
தடா ஃபாரஸ்ட்
அவர் ஏதாவது
தெரியல ஃபோனில்.
ஏய் எடுறா இதை சாட்டை.
எவ்வளோ பட்டாம்பூச்சி
ஏய் தண்ணி குடிச்சு கறி.
எனக்கு ஒரு ட்ரெஸ் இருக்கு, உனக்கு என்ன? இது உனக்கு எது போட்டு போறான்? இது கழட்டி வச்சிருல, நீ எடுக்க.
மறந்துட்டேன்.
சரி நான் நான் போட்டோ நான் நான் கரெக்டாக இங்கே ஃபோட்டோ எடுத்துக்கலாம். சரி விடுங்க.
குளிச்சுட்டு வந்து அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக போட்டு எடுக்கலாம்.
நான் திட்ட போகிறாங்கண்ணா எங்களை எடுக்கிறீங்க.
கவுன்சிலோட நின்னுங்கிற ஏன் வீடியோ எடுத்துனுங்கிற?
ஃபோக்கஸ் பண்றா ஜட்டி.
அங்கேருந்து ஃபோக்கஸ் பண்ணியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கீழே வந்து குளிச்சிட்டோம். இப்போ ஃபாரஸ்ட்டு மேலே மலை மேலே இன்னும் ஏற போகிறோம். இப்போ போயிட்டு இப்போ அங்கே தான் போக போகிறோம்.
ஒருத்தர் ஜட்டியோட வரான். அந்த ஜட்டியை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க.
நான் செல்ஃபி போடுங்க, செல்ஃபி போடுங்க. நல்லா இருக்குல்ல இது?
மொபைல் கலராகவே இருக்கு.
ஆ இது ஃபில்டர்னா இது?
ஃபில்டரா?
ஆமாம், அப்போ தானே இந்த க்ரீன் எல்லாம் நல்லாயிருக்கும்.
ஏய் நீச்சல் அடிக்கிறியாங்க?
இதோ இருங்க, இவன் தான் ஜெட்டி போட்டுருக்கான். இங்கே இவன் எங்க அவர் மறைஞ்சிக்கிட்டாரு.
இதை பாருங்க நண்பர்களே, என்ன ஆச்சுன்னா
நான் இந்த வீடியோ எடுப்பேன்.
இப்போ நம்ம மேலே மாடு மலை மலை மேலே ஏற ஏறின்னு இருக்கோம்.
என்னடா இது பிரேக்கா?
நான் இவ்வளோ
வழுக்குண்டா பையா.
ம் பின்ன வேற எப்படி?
எப்படி எழுதுறாங்க தெரியலையே.
தடா ஃபாரஸ்ட். வாங்க வாங்க, காட்டுக்குள்ளே போகலாம் வாங்க.
ஹாய், ఎక్కడ நேம் ரோஷனாக்கு. ரோஷனாக்கு. ஆனா ஒரு செட்டி போட்டு வராப்புல.
என்ன விட்டு போயிட்டாங்க.
கவர்லாம் எடுத்துன்னு வந்து காட்டுக்குள்ளே போட்டுறாங்க. அந்த குரங்கு எடுத்து அந்த கவரை தின்னு கிடக்குதுங்க.
ஏய், நான் தூக்கிட்டு போயிருப்போங்க. நான் போன அப்படியே. ஏய், நிக்க மாட்டேது நான் எதுவுமே. போட்டோ செம்மையா இருக்கு. அங்க ஆழமாண்ணா?
வாங்க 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 வாங்க. என்ன ஒரு சப்பலாக இருக்குது இங்கே.
போன் ஒர்க் ஆகாதா நல்லா? என்ன
நாங்கள் இப்போ தான் கீழேருந்து இப்போ தான் மேலே ஏறி இருக்கோம். தடா ஃபாரஸ்ட். நான் கொஞ்சம் தூரம் தான் அப்படியே மேலே போனோம். எங்கள் கேப்டன் முன்னாடி போகிறாரு.
குள்ள நதி திருடக்கூடாது.
வெற்றி பயணத்தை தொடர்கிறோம்.
எது இந்தியன் ட்ரெயின்
பேன் வச்சுட்டானா?
பாசி நான் ஃபுல்லா. ஆமா ஆமா. என்ன வாங்க. நல்லா தண்ணிங்க.
செம்ம சில்லுண்டு ஐயா.
ஏ பழங்களும்
அண்ணா அவன் பாதி போயிட்டான். கல் இப்படி இருக்கு இங்கே வாங்க. ஏ வழுக்குது கண்டிப்பா. இன்னும் ஈஸியாக இருக்கிற ரூட்லாம் விட்டு எங்கே போகிறான் அவரா?
பேக் நெஞ்சிச்சா இது மேலே தண்ணி ஊற்றுன்னு சொன்னீங்கன்னா
அதுதான் ஊற்ற காணோமே, ஊற்று இல்லை போல் இருக்குது.
இதானா
ஆனால் உள்ளே எங்கே சத்தம் கேட்குது? ச ஊற்றுற சத்தம் கேட்குதா?
கம்மியாயிடுச்சு போல ஊத்து.
போடா கல்ல முட்டிடா அப்படியே.
என் காலை பாருங்க, மீன் இருக்குது.
எங்க
அது கால்
ஏன் கால?
என் கால் என் கால் தெரியுதா அந்த தண்ணியில்?
ஆ ஆமா ஆமா, எல்லாம் மீன் வந்துடுது.
அப்படியா? ஆமா, ரெண்டு கால் வச்சு பார்த்து கடிச்சு போட்டு அப்படியே சும்மா வேண்டாம் அந்த வச்சுக்கோங்க. கால் வந்து ரொம்ப வந்துச்சுடா மீன்.
என்ன பண்ணாரு?
அந்த இந்த டெஸ்டெல்லாம் கடிச்சு
ஃபுல்லாவே டெஸ்ட்லாம் எங்க? அருணா அருணா
ஒட்டையா போச்சு.
அருணா
இங்க பாருங்க.
நீ நீ உள்ள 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 மனிதர் உடனே கொல்ல.
அதோ அதோ அதோ. நான் இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க.
இவன் கவுனில புக்கு பத்து வருஷமா இங்கே இருக்காரு.
இரு, குரூப்ல போடுறேன். குரூப்ல குரூப்ல போடுறேன் இரு. இப்படி நீ உள்ள போய் உட்கார வீடியோ எடுங்க. போலாமா? தள்ளு. சரி, நான்டா நீ நான்.
ஓகேவா?
சிரிக்காதடா.